இது 13 February 2020 Nancy Demas வாகமுத்தின் சீக்கிங் ஹிம் ப்ரோக்ராமிலிருந்து எடுக்கப்பட்டது. மிகவும் அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு சும்மா தற்செயலாக இல்லை அப்படின்றத குறித்து பார்ப்போம். நான்சி அவங்க முதலாவது ஊழியத்தை செய்ய ஆரம்பித்தப்போ ஆண்டவருடைய வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஆர்வமும் வைராக்கியமும் இருந்ததாம். ஆனால் சில நேரங்களில் நான் மட்டும் ஒரு ஆண் பிள்ளையாக இருந்திருந்தேன் அப்படின்னா ஆண்டவரை இன்னும் பெரிய வழிகளில் நான் சேவிக்க முடியுமே அப்படின்ற எண்ணம் வந்துச்சாம். அப்போ அவங்க வேத புஸ்தகத்தில் ஆதியாகமத்தில் முதலாவது உள்ள சில அதிகாரங்களை வாசித்து தியானிக்க ஆரம்பித்தாங்களாம். நம்ம வந்து இன்னைக்கு ஆதியாகமம் 5வது அதிகாரம் 2வது வசனத்தின் முன்பாகத்தில் தேவன் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்ப்போம். தேவன் ஆதாம் ஏவாளை படைக்கிறப்ப என்ன சொன்னார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அவர்களை ஆணும் பெண்ணுமாக உருவாக்கினார் அப்படின்னு போட்டிருக்கு. அப்புறம் அதே அதிகாரத்தில் 31வது வசனத்தின் முன்பாகத்தை பார்ப்போம். அதில் என்ன போட்டிருக்கு? தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார், அது மிகவும் நன்றாக இருந்தது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். என்ன பார்க்குறோம்? தேவன் தாம் உண்டாக்கின ஆணையும் பெண்ணையும் பார்த்தார், அது மிகவும் நன்றாக இருந்தது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ தான் நான்சிக்கு புரிஞ்சிச்சான், ஒரு டெய்லர் ஒரு துணியை ஒரு குறிப்பிட்ட தேவைக்காக தைக்கிற மாதிரி ஆண்டவர் பெண்ணை ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக, ஒரு குறிப்பிட்ட தேவையை சந்திப்பதற்காக அவளை வடிவமைச்சிருக்கிறாரு அப்படின்னு புரிஞ்சுதான். அப்புறம் இந்த பெண்மை நம்ம தேவனுடைய சாயலை பிரதிபலிக்கிறதற்கும் அவரை மகிமைப்படுத்துறதற்கும் ஒரு வழிமுறை அப்படின்னு புரிஞ்சுதான். இது வந்து தேவனுடைய ஒரு அதிசயமான ஒரு அழகான திட்டம் அப்படின்லாம் அவங்களுக்கு புரிஞ்சுதான். அதுலேருந்து தான் அவங்க வந்து அவங்க பெண்மையை ஒரு சுமையாக பார்க்காம அதை ஒரு ஆசீர்வாதமாக பார்க்க ஆரம்பிச்சாங்களாம். அதனால நாமும் ஏதோ சும்மா தற்செயலாக நம்ம வந்து ஒரு பெண்ணாக உருவாக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு நம்ம நினைக்காம, நம்ம பெண்ணாக இருக்கிறது தேவனுடைய திட்டம் அப்படின்றத நம்ம மறக்க வேண்டாம். சரியா? இப்பவும் நம்ம ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஆண்டவரே, நாங்கள் ஒரு பெண்ணாக இருப்பது ஏதோ சும்மா ஒரு தற்செயலான நிகழ்வு இல்லை ஐயா. அது நீங்கள் எங்களுக்குன்னு வச்சிருக்கிற ஒரு அழகான திட்டமாக இருக்கிறபடினால அது உங்களுடைய கண்களில் ஒரு நல்ல மிகவும் நன்றான காரியமாக இருக்கிறபடினால உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. நாங்கள் எங்கள் பெண்மையின் மூலம் உங்களுடைய சாயலை பிரதிபலிக்கவும் உங்களை மகிமைப்படுத்தவும் எங்களுக்கு கிருபை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உம்மை கெஞ்சி கேட்கிறோம் ஐயா. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தைகளை கேட்டதுக்காக நன்றி. இந்த மாதிரியான நான்சியின் மெசேஜஸை இங்கிலீஷில் reviveourhearts.com அப்படின்ற வெப்சைட்டில் நீங்கள் கேட்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.